Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு இலங்கை அரசுக்கு எதிராக சர்வதேச விசாரணை நடத்த மோடி அரசு தடுக்கிறது என்ற மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் thirumurugan gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா கூட்டணிக்கு நான் ஆதரவு தெரிவிக்கவில்லை, ஆனால் மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்களுக்கு மட்டும் ஆதரவை தெரிவித்தேன். அந்த கட்சி எடுத்த முடிவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டதை நினைவு கூறும் விதமாக நாளை மறுநாள் மே பத்தொன்பதாம் தேதி மெரினா கடற்கரையில் சுடரேந்தி நினைவு அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் thirumurugan gandhi செய்தியாளர்களிடையே இவ்வாறு பேசினார்.
மே பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே போர் முடியக்கூடிய காலகட்டமான இந்த மே பதினேழாம் தேதி அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இலங்கை அரசினால் சிக்குண்ட ஈழத்தமிழர்கள் பாதுகாப்பான வழியிலே வெளியேற்றப்படுவதற்கான வாக்குறுதிகளை இலங்கை அரசு சர்வதேச பத்திரிகையாளர்களுக்கும் நார்வேயினுடைய பார்வையாளராக இருந்தவர்களுக்கும் வாக்குறுதி கொடுத்த பிறகு வெள்ளை கொடியோடு அங்கே சிக்குண்ட மக்கள் வெளியில் வந்தால் அவர்களை நாங்கள் துன்புறுத்த மாட்டோம், அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படாது என்று வாக்குறுதி கொடுத்தப்பட்ட பின்பும் கூட மகிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சேனால் அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பின்பும் கூட மே பதினேழாம் தேதி விடுதலை புலிகள் தங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று அறிவித்து இந்த மக்கள் வெளியேறுகின்ற சமயத்தில் இலங்கையினுடைய இராணுவத்தினால் தாக்குதல் நடத்தப்பட்டு மே பதினேழு, மே பதினெட்டு, மே பத்தொன்பது ஆகிய மூன்று தேதிகளில் மட்டும் எழுபதாயிரம் தமிழர்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஐநாவினுடைய நிபுணர் குழுவானது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் படுகொலைகளை ஆவணப்படுத்தியது. இவ்வாறாக மூன்று நாட்களுக்குள்ளாக நாற்பதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு உலகத்தில் எங்குமே நடக்கவில்லை. அப்படி மோசமான அந்த மூன்று நாட்கள் இந்த மே பதினேழாம் தேதியிலே துவங்குகிறது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக எங்கள் இயக்கத்திற்கு மே பதினேழு இயக்கம் என்று நாங்கள் பெயர் வைத்தோம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட அங்கே சித்திரவதைகள், படுகொலைகள், பாலியல் வன்புணர்வுகள், காணாமல் ஆக்கப்படுதல் என்று தொடர்ச்சியாக நடந்து வருவதை ஐநாவினுடைய நிபுணர் குழுவிலே பங்கு பெற்றிருந்த யாஸ்மின் சூக்கா அவர்கள் சிங்கள பத்திரிகையாளர்களினுடைய கூட்டமைப்பாக இயங்கக்கூடிய ஜேடிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகையாளர்கள் அமைப்பு மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய குடும்பத்தினருடைய அமைப்பு என்று பல்வேறு அமைப்புகள் இணைந்து தற்போது மே எட்டாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு வாரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில கடந்த ஐந்திலிருந்து ஏழு வருஷத்துக்குள்ளாக, இன்றிலிருந்து ஒரு ஐந்து வருடத்திற்குள்ளாக பார்த்தோம்னா அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் பல நூறு பேர் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளை வேனிலே இலங்கை அரசினால், இராணுவ படையினரால், காவல்துறையினரால், சிறப்பு புலனாய்வு படையினர் கடத்தப்பட்டவர்கள் நூத்தி இருபத்தி மூணு பேர் என்று ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள்.